அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி எந்த நேரத்திலங்க குருஜி வழிபாடுகளை செய்யணும் என்பதை பதிவு செய்யுங்கன்னு எல்லாருமே கேட்டிருந்தீங்க. அந்த சூட்சமத்தை பதிவு செய்கிற முழுமையாக பார்த்து அந்த நேரத்தில் செய்யுங்க. செல்வ செழிப்பு அபரிதமாய் பெருகும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். விஜயதசமி அபரிதமான வெற்றியை உங்களுக்கு தரட்டும். வாழ்க. இந்த அற்புதமான தெய்வீகமான நாளில் நிறைய பேர் செவ்வாய்க்கிழமையே கும்பிடலான் இருப்பீங்க. செவ்வாய்க்கிழமை கும்பிடுறவங்களாக இருந்தால் சரியாக மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ள உங்களோட ஃபேக்டரியிலையோ வீட்டிலேயோ பூஜை செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். புதன்கிழமை அக்டோபர் ஒன்றாம் தேதி கும்பிடுற மாதிரி இருந்தால் அதிகாலை அஞ்சு மணியிலிருந்து ஏழே கால் வரைக்கும் பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் காலை ஒன்பது மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து வரைக்கும் நீங்கள் சாமி கும்பிடுவது நல்லது. அதற்கப்புறம் விஜயதசமி வெற்றிக்கான நாளாக நம்ம சாமி கும்பிடுறது அக்டோபர் ரெண்டாம் தேதி காலையில் எட்டு பத்துலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் விஜயதசமி என்று வெற்றிக்கான தெய்வ வழிபாட்டுகளை செய்யலாம். நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய எல்லா விதமான புத்தகங்கள், நோட்டுகள், அதற்கப்புறம் லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு, டேபு, இதை செல்ஃபோன், இதை எல்லாமே வந்து நீட்டாக ஒரு தொடச்சி அதை பூஜையில் வச்சு அதற்கப்புறம் நீங்கள் மனமாற உங்களோட குலதெய்வத்தை வழிபாடுகளை செஞ்சுங்க. முதல்ல கணபதி வழிபாடுகளை செய்யுங்க, அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடுகள் செய்யுங்க. அப்புறம் நவ துர்க்கையோட மந்திரத்தை நான் நம்மளோட டெலகிராம் குரூப்பில் அனுப்புகிறேன். அந்த ஒன்பது துர்க்கையோட பேரை சொல்லி வழிபாடுகளை செஞ்சுட்டு இந்த ஆண்டிலிருந்து அடுத்த ஆயுத பூஜைக்குள்ளே எங்களோட பலம், மனபலம், பணபலம், தொழில் பலம் எல்லாமே பெருகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு சிறு பரிசாவது கொடுத்து நல்லது நடக்கணும்னு பிரார்த்திங்க. இந்த ஆயுத பூஜையில் செய்யக்கூடிய வழிபாடு தீபாவளிக்குள்ளேயே உங்களோட தொழிலை பத்து மடங்கு பெருகணும்னு நானும் பிரார்த்திக்கின்ற இந்த அற்புதமான தெய்வீகமான ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளில் ஓம் துர்க்கையே நமோ நம என்கின்ற மந்திரத்தையே நீங்கள் பொதுவாக எல்லா நேரமும் சொல்லக்கூடிய மந்திரமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இதை பயன்படுத்தி அனைவரும் வளம் பெற வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். வாழ்க.